நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான எட்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்குறோம். எட்டு மாடுகளும் ஒரே இடத்துல நல்ல தரத்தில் நல்ல குவாலிட்டியான மாடுகளாக ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் தான் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் செவ்வள சட்டையில் நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. ரொம்ப ஒரு ரேர் கலரான மாடு. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. மாடு வாங்கிட்டு போனாலும் எங்கே வாங்கிட்டு வந்துன்னு கேட்குற அளவுக்கு நல்ல தரத்தில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தை ரகத்தை வச்சிருக்க கறவை திறன் சொல்கிறோம். அதிலிருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க, பெரிய வித்தியாசம் வராது. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லில் நல்ல செவல சட்டையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு அரித்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான கிடேரியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து கிராஸ் கிடையாதுங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது யாருக்குமே மாடு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. சுத்த காரியில் நல்ல மூலட்சணமான மாடு, நல்ல உயரத்தில் நல்ல வாட்டர் சட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்கக்கூடிய ஒரு கிடேரிங்க. பல் வந்து பண்ணால் ரெண்டே பல் தான் போட்டிருக்குது. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு பத்து இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மூலட்சணம், நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடு. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல ஒரு அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலேயே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. அந்த தரத்தில் இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த காரியில் ஒரு சிந்து கிராஸில் நல்ல ஜைஜாண்டிக்கான மாடாக வேணும், நல்ல மூலச்சந்தில் வேணும், வாங்கிட்டு போனால் மாடு எங்கேப்பா வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குற அளவுக்கு நல்ல தரத்தில் வேணும், ரெண்டு பல்லில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தகுந்த விலை தாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்கும்.
விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஒரு மொட்டை மாடு, போடி டைப்பில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் வரைக்கும் தான் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்துங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொறுப்புலையுமே இருக்குது. நல்ல முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு. ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு நல்ல சினை மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த ஈத்துலேயும் தாராளமாக ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து உண்மையான அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்ல மடி எடுத்துருக்குது. இன்னும் மடி தோல் ஊசலாக ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போட ஒரு வாரம் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு, இரண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைத்திறன் பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க, யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவாஜி ஹெச்எஃப்ல கன்று மாடுங்க. நல்ல பெரிய மாடு, செவல சட்டையில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. அரைக்கடையாக இருந்து கடை சேர ஸ்டேஜில் இருக்குது. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து கன்று, இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடி செட்டில் தெளிவான ஒரு கன்று மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டையும் வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஆவரேஜாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. நல்ல சைஸ் மாடுங்க, நல்ல பெரிய மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று தான் ஈன்று இருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு பதினெட்டு நாட்கள் ஆகுதுங்க. பதினெட்டு நாட்கள் ஆனால் அழகிய செவல சட்டை காளை கன்றோட இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று தாங்க. கன்று மாடு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் சுத்த செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஜைஜாண்டிக்கான கிடாரி. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. நாலு பல்லு போட்டிருந்தாலுமே நல்ல நீரேத்தத்தில் நல்ல வாட்சாட்டமான மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்கறதுக்கு கூட மாடு சின்னதாக தெரியல. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பாருங்கள். யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு பிடிக்காதுன்னே சொல்ல முடியாதுங்க.
அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்குமே நான் வந்து நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. இப்போ வேணால் கண்டிப்பாக மடி இல்லாமல் இருக்கலாம். கண்ணு போட்ட டைம் நல்லா மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்குமே கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையத்து மாடலை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து கொஞ்சம் பண்ண பண்ண கறக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தம், குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு சிவாஜி ஹெச்எஃப் மாடுங்க. செவலை சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடுன்னே சொல்லலாம். நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. ரெண்டே பல்லு தலைச்ச மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு ஆறு எழுத்து வந்து போனால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகலைங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வந்து பண்ணால் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பதினொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்து செவல சட்டையில் ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு மாடு வேணும், பத்துலேருந்து பதினோரு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக இருந்தால் போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை சட்டை மாடு தாங்க. நல்ல முகலட்சணம், நல்ல கலர்ஃபுல்லான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு, போட போகிற கன்று மூன்றாவது கன்று. செவலை சட்டையில் நல்ல மூலட்சணமான மாடாக வேணுன்றவங்க தாராளமாக தேர்வு செய்யலாங்க. கிளிக்கொம்பு டைப்பில் எல்லாமே தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுகள் டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மடி எடுத்துருங்க. ரெண்டாம் நீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழு ஆறு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த இதிலே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடாக இருக்குதுங்க.
ஒரு ஈத்து மாடாக வேணும், நல்ல செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடாக வேணும், வயலில் குறைச்ச ஒரு நாலு ஈத்தாச்சும் வச்சு கறக்கிற மாதிரி வேணும், ஒரு பட்ஜெட் விலையில் வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. போடி டைப்பில் நல்ல முகலட்சணமான கிடையாதுங்க. ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா மடி நல்லா எடுத்துருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடும்போது நல்லா மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு பத்துலேருந்து பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து சுழி சுத்தமாக இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த எட்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லா மாட்டுமே நேரில் போய் பாருங்கள். எல்லா மாடுகளுமே தெளிவாக சுழி சுத்தத்தில் பக்காவான பொறுப்பில் அதுக்கு தகுந்த விலையை வந்து போனால் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட காலில் யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறோம் அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.